உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் டுடே டிவி.
மதுரை மாவட்டம் மேற்கு வட்டம் ஏர்குடி அச்சம்பத்து கிராமத்தை மாநகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஏர்குடி அச்சம்பத்து கிராமத்தில் சுமார் முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் விளைநிலங்கள் உள்ளது. விவசாயத்தை மூலதனமாக நம்பி வாழ்ந்து வருகிறோம். இங்கு ஏழை எளிய மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்து வருகின்றனர். சுமார் மூவாயிரத்தி முன்னூறு மக்கள் தொகை உள்ள இந்த கிராமத்தில் தேசிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் சுமார் முன்னூத்தி அறுபது பயனாளிகள் இதையே நம்பி தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் எங்கள் கிராமத்தை மாநகராட்சியுடன் இணைத்துவிட்டால் மக்களின் அடிப்படை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எனவே மாநகராட்சியுடன் ஏர்குடி அச்சம்பத்து கிராமத்தை இணைப்பதை அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் தங்களது கோரிக்கையை அளித்தனர்.
வேண்டாம் வேண்டாம், மாநகராட்சி வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், ஏற்குடி அச்சமத்துக்கு மாநகராட்சி வேண்டாம்.
மதுரை மாவட்டம் மேற்கு வட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஏற்குடி அச்சம்பத்து கிராமத்திலிருந்து வந்திருக்கோம் சார். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு ஐநூறுக்கு மேலே பெண்கள் ஆண்கள் எல்லாரும் வந்து எல்லா ஜாதி சமூக அனைவரும் கலந்து கொண்டு எங்களது ஊரை வந்து மாநகராட்சியோட இணைக்கக்கூடாதுன்னு ஒரு மனு கொடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இதனால் எங்களுக்கு என்ன பாதிப்படையும்னா விவசாயம் பாதிக்கும் சுத்தமாக. அது போக நூறு நாள் வேலையை நம்பி கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது குடும்பம் வந்து சுழற்சி முறையில் வேலை பார்க்குறாங்க. அவங்களோட வாழ்வாதாரமே அதுதான். இதை வந்து எங்கள் மாநகராட்சியில் இணைக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். மேலே பரிசீலனை பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர் நல்ல முடிவு எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க சார்.